ஓம் ஸ்ரீ பிடாரி கனகதுர்கையே போற்றிவோம். பிடாரி அம்மனுக்கு அமாவாசை பௌர்ணமி பூஜை நடக்கிறது. அந்த பூஜையில் நாம் கலந்து கொண்டால் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடலாம். பில்லி, சூன்யம், ஏவல், கட்டு, கண் திருஷ்டி மற்றும் பல பிரச்சனைகள் அம்மா தீர்த்து வைப்பாள். அவள் பாதமே சரணமென்று தாழ்ந்து பணிந்தவர்க்கு எந்தவிதமான பிரச்சனை வந்தாலும் அவள் தாங்கிக் கொள்வாள். ஓம் சக்தி பராசக்தி.
தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. வாழ்வு மாணவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், வாழ்வு மாணவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலக என்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியமானவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியமானவள், நிலவில் நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே, நிலவில் நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்று முழுமை துர்க்கையே, இம்மையானவள் துர்கா இன்பமானவள் மும்மையானவள் என்று முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகுமானவள் எந்தன் உடமையானவள். உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள். பயிருமானவள் துர்கா படரும் கொம்மவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் என்ப தோணியானவள். துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள் துறையுமானவள் என்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்கா அபயம் வீடவள் நம்மை தாங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குலமுமானவள் எந்தன் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திருசூலி மாயவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. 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 ராகுதேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே.
ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே. கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே. அன்பு துர்க்கையே ஜெயம் அளிக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே.